பிலிப்பியர் 4:13. என்னை வலிமைப்படுத்துகிறவரினாலே எல்லாவற்றையும் செய்யக்கூடியவனாக இருக்கிறேன். இந்த வசனம் நமக்கு தேவனிடமிருந்து வரும் வலிமையை பற்றி தான் பேசுகிறது. அவருடைய வலிமையால நாம எவ்வித சவாலையும் கடக்கலாம் என்பதை நினைவூட்டுகிறது. இச்செய்தியினோட ஒரு சின்ன கதை. தாவீது ஒரு இளம் மேய்ப்பர் பையன். அவர் உடல் அளவுல சிறியவராக இருந்தாங்க. போர்ல போர் புரிவதற்குரிய பயிற்சி அற்றவர். அப்பொழுது இஸ்ரவேலருக்கும் பிலிஸ்தர்களுக்கும் போராடி கொண்டிருந்தாங்க. அப்பொழுது கோலியாத் என்னும் பெரிய வீரன் இஸ்ரவேலுக்கு ஒரு பயங்கரமா நின்றாங்க. அவனது உயரம் மற்றும் வலிமையை பார்த்து யாருமே அவர் கூட எதிர்க்கக்கூடியவர்களாக இல்லை. ஆனா தாவீது தேவனை நம்பியவனாக இருந்து அந்த மாபெரும் வீரனை எதிர்க்க விருப்பம் தெரிவிச்சாங்க. மற்றவர்கள் அவரை பார்த்து சிரிச்சாலும் அவர் பயப்படவில்லை. அவருக்கு தெரியும், அவர் வெற்றிக்கு காரணம் அவர் தனிப்பட்ட வலிமை அல்ல, தன்னை வலிமைப்படுத்துறது இயேசு கிறிஸ்துன்னு. அதனால வெறும் கையடக்க கல்லும் வில்லுடனும் தாவீது கோலியாத்தை எதிர்கொண்டார். ஒரே ஒரு கல்லால தாவீது கோலியாத்தை வீழ்த்தினார், வீழ்த்தி வெற்றி பெற்றார். தேவன் நமக்கு வலிமை அளிக்கையில நம்ம வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், எத்தனையோ சவாலாக இருந்தாலும் நம்ம கண்டிப்பா வெற்றி பெற முடியும் அப்படின்றது தான் இதோட பொருள். ஆமீன்.